Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து ஆல்ரெடி இங்கிலீஷ்க்கான செக் லிஸ்ட் போட்டிருந்தோம். நிறைய பேர் அதை செக் பண்ணியிருந்தீங்க. ஸோ எங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார், இன்னுமே நீங்கள் வந்து அதர் சப்ஜெக்ட்ஸ்க்குமே போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த செக் லிஸ்ட் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் தான் COMMUNICATION SKILLS, தமிழுக்கான செக் லிஸ்ட் இதோ அப்படின்ற மாதிரி நமக்கு செக் லிஸ்ட் ரெடி பண்ணிட்டோம். ஸோ தமிழில் இதெல்லாம் படிச்சு வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ் மீடியம் பசங்க சில பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுமே கொஞ்சம் ஆர்வமாக பார்த்து வச்சுக்கோங்க. அதே நேரத்தில் தமிழ் மீடியமே படிச்சவங்களுமே இதெல்லாம் நம்ம வந்து பார்த்து வச்சுட்டு இருக்கோம் இந்த நேரத்துக்கு. ஏன்னா எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல வரக்கூடிய தமிழ் மார்க் ஒன்று தூக்கி விடாது. ஆனா மெயின் எக்ஸாம்ல இருக்கக்கூடிய தமிழ் கொஸ்டின்ஸ்ல 5 மார்க் இருக்கு. உன் வேலையை தூக்கி விடுறதையும் இறக்கி விடுறதையும் அவர் பார்த்துக்குவாரு. ஸோ அதனால இந்த 5 மார்க் கூட விடக்கூடாது. இந்த டாபிக்ல நீங்க ரெடி பண்ணி வச்சிட்டீங்களான்றதை செக் பண்ணிக்கோங்க மறக்காம. ஸோ அதுக்கான செக் லிஸ்ட் தான் போடுறேன். ஸோ இங்கிலீஷ்ல நான் செக் லிஸ்ட் போடும்போது சினானிம்ஸ் ஆன்டனிம்ஸ் சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அது கிளாசரியில் இருக்கக்கூடிய சினானிம்ஸ் மட்டும் கேட்டிருக்காங்க. நான் வந்து எல்லாமே பார்க்கணும் அப்படின்ற மாதிரிலாம் எழுதி போடல. இதெல்லாம் நீங்க பார்த்து வச்சிருந்தீங்கன்னா டெஃபினட்டா ஒரு 10 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்கன்னா நீங்க 8 to 9 questions வந்து அட்டன் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கு தான் இந்த செக் லிஸ்ட். ஏன்னா நம்மளால வந்து ஷியோரா வந்து 10 out of 10லாம் கொடுக்க முடியாதுல்ல. ஸோ அந்த ஒரு ப்ரெடிக்டபிள் நாலேஜ்ல நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இது ஒரு ஜஸ்ட் கெஸ்ஸிங் தான். நீங்க வந்து ஒரு 8 to 10, sorry 8 to 9 வந்து அட்டன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான செக்லிஸ்ட் தான். ஸோ மேபி நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. இங்கிலீஷ் செக்லிஸ்ட்ல வந்து கிளாசரி அந்த சினானிம்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. மேபி இல்லை, அது கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வருது. ஓகேவா? ஸோ அது எல்லாருக்குமே எவ்வளோ பேர் படிப்பீங்கன்னு தெரியல, பட் ஆனால் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்மளுடைய தமிழுக்கான செக்லிஸ்ட். என்னென்னலாம் பார்க்கணும் இந்த டாபிக்ல பார்த்து வச்சுட்டு இருக்கீங்களா அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, தமிழ்ல இலக்கணமா இலக்கியமா, இதுவே நிறைய பேருக்கு நிறைய கன்ஃபியூஷன்ஸ். எது நமக்கு கேட்பாங்க எது நமக்கு கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மாடல் கொஸ்டின் பேப்பர்ல வந்து பாத்தீங்கன்னா இலக்கியத்தினுடைய கொஸ்டின்ஸ் வந்து அதிகமா இருந்துச்சு. என்னது? மாடல் கொஸ்டின் பேப்பர்ஸ்ல இலக்கியத்துடைய கொஸ்டின்ஸ் அதிகமா இருந்துச்சு, இலக்கணம் கம்மியா இருந்துச்சு. ஆனா நம்மளுடைய ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் 2022 அந்த SI question பேப்பர்ல இலக்கணத்துக்கான கேள்விகள் அதிகமாகவும் இலக்கிய கேள்விகள் ஒன்னே ஒண்ணு, அதுவும் டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு தான் வந்துச்சு. ஓகேவா? அப்ப நம்ம வந்து யோசிச்சு பார்க்கும்பொழுது மேபி என்ன வேணா நமக்கு ட்விஸ்ட் அடிக்கலாம் இந்த முறை. ஸோ நம்ம எல்லாத்துக்குமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் போகணும். ஸோ இலக்கியம் சம்பந்தமான கேள்விகளை ஏன் இவங்க கம்மியாக கேட்குறாங்க உன்னுடைய மெயின் கொஸ்டின் பேப்பர்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதியம் நடக்கக்கூடிய தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல மெயின் ரோல் பிளே பண்ண போறது இலக்கியம், நூல்களும் நூலாசிரியர்களும் அதெல்லாம் தான். ஸோ அதனால அதுக்கு வைட்டேஜஸ் கொடுத்து அதுல போயிட போற ஒரு காரணத்தினால இதுல பேசிக்கா அந்த இலக்கண பிழைகள், ஏன்னா இது COMMUNICATION SKILLS, பேச்சு வழக்கில் நீ எப்படி ஒரு தமிழை வந்து ஒரு இலக்கண பிழை இல்லாம பேசுறன்றதை செக் பண்றதுக்கான ஒரு கொஸ்டினா தான் இது அமையணுமே தவிர, அங்க போய் இலக்கியம் திருக்குறளை எழுதியது யார், திருவள்ளுவர், இது வந்து தமிழுடைய பேசிக் நாலேஜ், நம்ம பேச்சு கம்யூனிகேஷன்ஸ்ல வந்து உதவ போறது கிடையாது. ஸோ அதெல்லாமே இலக்கியம் சார்ந்த கேள்விகள், அதெல்லாமே நமக்கு ஆஃப்டர்நூன் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல வருவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. ஸோ அப்போ மார்னிங்ல இலக்கணம் தான் மேஜர் ரோல் பிளே பண்ணுன்றது தான் ஃபைனல் கன்க்ளூஷன், நம்ம இறுதி முடிவுக்கு வந்திருக்கோம். ஸோ நம்மளுடைய ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர்லயுமே அதிக அளவு 8ல இருந்து 9 கேள்விகள் அவங்க தான் வந்திருந்தாங்க, இலக்கணம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் தான். ஸோ அதுல யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க இதெல்லாம் நீங்க பார்த்து வச்சிட்டீங்களான்னு பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ சேர்த்து எழுதுக, ஒன் ஆஃப் the முக்கியமான டாபிக் ஏன்னா சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக இல்லாம எந்த கொஸ்டின் பேப்பருமே வரல. அவங்க கொடுத்த மாடல் ஆகட்டும், அவங்க கொடுத்த ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் ஓப்பன் கேண்டிடேட்ஸ்க்காகட்டும், இல்லை டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்ஸ்க்காகட்டும், யாருக்காகனா ஆகட்டும், சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக கம்பல்சரி கேட்டிருக்காங்க. அதே போலதான் இந்த ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய இந்த நாலுமே டெஃபினட்டா எல்லா கொஸ்டின் பேப்பர்லயுமே இடம்பெற்றிருந்த ஒரு கொஸ்டின். அது என்னன்னா சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக. நெக்ஸ்ட் இலக்கண குறிப்பு. இந்த இலக்கண குறிப்புமே ஒரு பெரிய விஷயம் என்னன்னா எல்லாத்துலயுமே அடுக்கு தொடர் இரட்டை கிளவி இதுதான் கேட்டு வச்சிருந்தாங்க. ஓகேவா? ஸோ ஆனால் இந்த முறை நம்ம அதை எதிர்பார்க்க முடியாது. பண்புத்தொகை வினைத்தொகைக்கு ரெடி ஆகிக்கோங்க. ஏன்னா பண்புத்தொகை வினைத்தொகையை பேஸ் பண்ணி கூட கொஸ்டின் வந்துடும். மூன்று காலங்களையும் உணர்த்தி வந்தால் அது வினைத்தொகை, பிரித்தால் மை வரும் பொருள் தந்துச்சுன்னா அது பண்புத்தொகை. இந்த மாதிரி ரூல்ஸ் ஞாபகம் வச்சு பண்புத்தொகை வினைத்தொகைக்கு ரெடி ஆகிக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி இரட்டை கிளவினா என்னன்னு தெரியும், அடுக்கு தொடர் தான் என்ன தெரியும். பிரித்தால் பொருள் தருவது அடுக்கு தொடர், பிரித்தால் பொருள் தராதது இரட்டை கிளவி. இப்ப நில் நில் அப்படின்னு சொல்றேன்னா அது அடுக்கு தொடர் இரட்டை கிளவியா? அடுக்கு தொடர். இதே சடசட அப்படின்னு சொன்னா இரட்டை கிளவி. சடசடவை பிரித்தால் பொருள் தராது, ஆனால் நில் நில் பிரித்தாலும் நில் என்ற ஒரு பொருளை தருது. ஸோ அது அடுக்கு தொடர். இந்த மாதிரி வர்றதெல்லாம் நீங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க இலக்கண குறிப்பு. ஸோ இந்த முறை நீங்க வந்து வினைத்தொகை, பண்புத்தொகை, உரிச்சொற்றொடர் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களுக்கெல்லாம் ப்ரிப்பேர் ஆகி வச்சுக்கோங்க. ஸோ அதே மாதிரி காலம் அறிதல். காலம் அறிதல் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறந்த காலம், எதிர்காலம், இந்த ரெண்டு காலத்தை அறிகிற மாதிரி நமக்கு கொஸ்டின்ஸை செட் பண்ணுவாங்க. பெரும்பாலும் நிகழ்காலங்கள் கொஸ்டினா இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த ரெண்டு காலங்கள் அறிகிற மாதிரி வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு கொஸ்டின் செட் பண்ணுவாங்க. அப்போ காலம் அறிதல் வந்து இறந்த காலம் எதிர்காலத்தை பேஸ் பண்ண மாதிரியான கொஸ்டின்ஸ் இருக்கும். அதாவது நேற்று வந்தான் அது இறந்த காலம், நாளை வருவான் அப்படின்னா அது எதிர்காலம். ஸோ இந்த மாதிரியான கொஸ்டின்ஸை வந்து ஒரு சென்டென்ஸ் கொடுத்துட்டு இதுல எது வந்து இறந்த காலத்தை உணர்த்தும் தொடர் அல்லது இது எது வந்து எதிர்காலத்தை உணர்த்தும் தொடர் அப்படின்ற மாதிரியான கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அப்போ அந்த நாலு ஆப்ஷன் படிச்சு பார்த்துட்டு இறந்த காலத்தை உணர்த்துற மாதிரியான வார்த்தைகள் ஏதாவது இருந்ததுன்னா, அதாவது நடந்து முடிஞ்ச ஒரு செயலை பற்றி பேசுற மாதிரி இருந்ததுன்னா இறந்த காலம் சொல்லுவீங்க. நடக்கக்கூடிய ஒரு செயல்களை பத்தி பேசுற மாதிரி இருந்துச்சுன்னா எதிர்காலம் சொல்லுவீங்க. அந்த மாதிரி ஒன்று பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த நாலுமே ஒன் ஆஃப் the முக்கியமான பாயிண்ட் உங்களுடைய செக்லிஸ்ட்ல முதல் நாலு இடத்தை பிடிச்சிருக்கு, பார்த்து வச்சுக்கோ. ஸோ அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினை வகை கண்டறிதல். வினை வகை கண்டறிதல்லாம் அப்படி ஒண்ணும் இல்லம்மா, தன்வினை பிறவினை, ஓகேவா, தன்வினை பிறவினை செய்வினை செயற்பாட்டு வினைன்லாம் சொல்றோம்ல, அந்த வினைகள்ல எது உனக்கு கொடுத்துருக்காங்க? அப்ப கொடுத்திருக்கிற சென்டென்ஸ்ல பின்வரும் வாக்கியங்களில் செய்வினையை கண்டறிக அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல செயற்பாட்டு வினையை கண்டறிக அப்படின்னு உனக்கு ஒரு கொஸ்டின் கேட்கறாங்கன்னா, நான் ஆல்ரெடி உனக்கு சொல்லியிருக்கேன் செயற்பாட்டு வினை அப்படின்னாலே என்ன வரணும், ஆள், இவர்களால் செய்யப்பட்டது, இவர்களால் கொடுக்கப்பட்டது அப்படின்னு வந்து அந்த ஆள் அப்படின்ற வார்த்தை வந்துச்சுனாலே இது செயற்பாட்டு வினைன்னு சொன்னேன். ஸோ அந்த மாதிரி வரதெல்லாம் வச்சு நீங்க ஐடென்டிஃபை பண்ணி கண்டுபிடிச்சிடலாம். தான் செய்யற மாதிரி இருந்தா ஆசிரியர் பாடம் கற்பித்தார், ஆசிரியரால் பாடம் கற்பிக்கப்பட்டது, இந்த மாதிரிலாம் இருக்கும்ல. ஸோ அதை மாதிரி வச்சு நீங்க வந்து வித்தியாசத்தை கண்டுபிடிச்சி வினை வாக்கியங்களை கண்டறிக, வினை வகை கண்டறிதல் வந்து ஒரு கொஸ்டினா செட் பண்ணியிருக்காங்க. ஸோ விடைக்கேற்ற வினாவை, இதுவும் ஒன் ஆஃப் the important. ஏன்னா எல்லா மூணு கொஸ்டின் பேப்பர்லையுமே இது இருந்தது. விடைக்கேற்ற வினாவை அமைக்க. அப்போ உனக்கு ஆப்ஷன்ல விடைகள் இருக்கும், அதுக்கேற்ற வினாவா ஒரு கொஸ்டின் விடை கொடுத்துட்டு ஆப்ஷன்ல வினா இருக்கும். எந்த வினா வந்து கேட்டிருந்தா அந்த பதில் வந்து உனக்கு பதிலா கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிற மாதிரியான ஒரு கொஸ்டின் இருக்கும். ஈஸியா இருக்கும், இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஈஸி இதுவும் கூட ஒரு. ஏன்னா பார்க்கறதுக்கு நீங்க வந்து தமிழ்னும் போது ரொம்ப காம்ப்ளிகேட்லாம் பண்ணிக்க வேணாம், ஈஸியா தான் இருக்கும். அது இதுவுமே ரொம்ப ஈஸி. நெக்ஸ்ட் பொருள் அறிகை. பொருள் அறிகை அப்படின்னா அவங்க சரியான பொருள்னா கேட்கலாம், அல்லது இணையான பொருள்னா கேட்கலாம். போன முறை கூட நம்ம கொஸ்டின் பேப்பர்ல அழுவம் அப்படின்னு சொல்லிட்டு கூட கேட்டிருந்தாங்க. அழுவம் அப்படின்னா என்னன்னா காடு. ஸோ இது நான் சொல்றது டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்ஸ் கேட்டிருந்தது. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றேன். ஸோ அழுவம் அப்படின்னா காடு. இந்த மாதிரி இணையான பொருட்களை கண்டறிதல். அப்போ நான் வந்து இப்போ கேட்குறேன், கேண்மை அப்படின்னா அதற்கு இணையான பொருள் என்ன அப்படின்றது நீங்க இப்போ கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேருக்கு கேண்மைக்கான இணையான பொருள் தெரியுதுன்றதை செக் பண்ணுவோம். ஓகேவா? இந்த மாதிரி சரியான அல்லது இணையான பொருட்களை கேட்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி தமிழ் சொல்லுக்கு நிகரான ஆங்கில சொல், இதுவும் கண்டிப்பா இருந்துச்சு. ஒரு தமிழ் சொல்லை கொடுத்துட்டு அதுக்கு நிலையான இணையான ஆங்கில சொல்லை வந்து நமக்கு என்ன பண்ணுவாங்க, கொஸ்டினா கேட்பாங்க. ஸோ கரும்பலகை அப்படின்னு ஒன்று கொடுத்தாங்கன்னா இங்கிலீஷ்ல என்ன சொல்வதற்கு? Black board. அதுக்கு இணையான ஆங்கில சொல்ல என்ன சொல்லுவீங்க? பிளாக் போர்டு அப்படின்னு சொல்லுவீங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை வந்து உனக்கு கொடுத்துட்டு கேட்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒன்னா ரெண்டாவது கட்ட இம்பார்ட்டண்ட்டான டாபிக். ஸோ இறுதி இது எதிர்ச்சொல். எப்படி சரியான இணையை கண்டறிகன்னு ஒரு கொஸ்டின் வச்சானோ அதே மாதிரி கண்டிப்பா எது வைப்பான்? எதிர்ச்சொல். போன முறை எதிர்ச்சொல்ல மேட்ச் the ஃபாலோவிங்லேயே வச்சிருந்தாங்க ஓப்பன் கேண்டிடேட்ஸ்க்கு. அப்ப 4 வார்த்தைகள் கொடுத்துட்டு அந்த 4 வார்த்தைகளுக்கான எதிர்ச்சொல் அப்ப நீங்க ஈஸியா ஞாபகம் பண்ணிடுவீங்க. உறவினர், பகைவர் அப்படின்ட்டு சொல்லிட்டு அந்நியர், அந்த மாதிரி வார்த்தைகளை வந்து என்ன பண்ணுவீங்க, டக்கு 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 டக்குன்னு மேட்ச் பண்ற மாதிரி தான் வச்சிருந்தாங்க. ஸோ ரொம்ப காம்ப்ளிகேட்டடெல்லாம் கொஸ்டின்ஸ் வரல, வரவும் வராது. அடுத்தது எவ்வகை தொடர். ஓகேவா? இது வந்து எவ்வகை தொடர், வினையச்ச தொடரா பெயரச்ச தொடரா, ஸோ இந்த மாதிரி எந்த வினா வாக்கியமா, அந்த மாதிரி எவ்வகை தொடர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொடரை கொடுத்துட்டு அது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப கம்மி தான் இதனுடைய இது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஸோ அதிகமாக வராது, don't worry, வரக்கூடாது. ஏன்னா இது வந்து போன முறை கூற்று சம்மந்தப்பட்ட கேள்விகள் எடுக்க போறதுனால வச்சாங்க. பட் அதுக்கு நீ ரெடி ஆயிருக்கியான்னு மட்டும் பார்த்துக்கோ. எவ்வகை தொடர்னா அந்த ஐடியா உனக்கு நான் கொடுத்துட்றேன். இது என்ன ஒரு தொடர் கொடுத்துட்டு இது என்ன மாதிரியான தொடர்னு கேட்பாங்க, வினையச்சமா பெயரச்சமான்னு சொல்லிட்டு அதை கண்டுபிடிக்கிறது சேம் இலக்கண குறிப்பு கண்டுபிடிக்கிற மாதிரியே தான் இருக்கும். அடுத்தது அகர வரிசைப்படுத்துதல். இது வந்து இது வரையும் வரல, பட் ஆனால் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. Because இலக்கணம் அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்ல இவங்கெல்லாம் கூட ஒரு முக்கியமான ரோலை ப்ளே பண்ணவங்க தான். அகர வரிசைப்படுத்துதல்னா சொற்களை வந்து மாற்றி கொடுத்துருப்பாங்க, அதை சரியான அகர வரிசைப்படி அகர வரிசைப்படுத்தணும். இன்னொரு ஒரு சில விஷயங்கள், வார்த்தைகள் என்னென்ன வார்த்தைகள் கொடுக்குறாங்கன்றத 1க்கு 2 முறை கவனி. இப்போ நாங்களே என்ன ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம், மரகதம் மாணிக்கம் கொடுத்துட்டு கோமேதகம் அப்படின்னு ஒண்ணு கொடுக்கும்போது கோமேதகம் இப்படின்னு ஒண்ணு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோ. இப்போ நீ இதுல எதுமா ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணுவ? கோமேதகம் தான் போடணும். ஏன்னா இது காக்கா கீக்கி வரிசையில தொடங்கக்கூடியது, இது எல்லாமே மாமா வீமி வரிசையில தொடங்கக்கூடியது. அப்ப இவரை போட்டுட்டு தான் நீங்க அடுத்தது மால இருக்கிறதே அரேஞ்ச் பண்ணணும். ஆனா நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க, மா மா அப்படின்னு போட்டு கோமேதகத்தை தூக்கி போட்டாங்க. மா ஆன்லைன் எக்ஸாமா இருந்தா சடனா உன்னுடைய ஆப்ஷனை சேஞ்ச் பண்ணலாம். ஆனா எழுத போறது OMR. அதை நல்லா மைண்ட்ல ஞாபகம் வச்சுக்கிட்டு அந்த கோமேதகம் நீ எழுதும் போது என்ன பண்றீங்க அப்படின்னா அந்த வார்த்தைகள் கால வரிசை தான் கலந்து கூட இருந்தாலுமே அதுல காணாச்சால எது முதல்ல வருதோ அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் அடுத்த வார்த்தைகளை நீ அரேஞ்ச் பண்ணணும். அதுல ரொம்ப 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 கேர்ஃபுல்லா இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ நான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்னு நினைச்சேன். OMRனு இப்போ சொன்னேன்ல, அந்த OMR விரிவாக்கம் என்ன, அப்ரிவேஷன் என்ன, அது கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நாளை பின்ன நமக்கு அப்ரிவேஷன்ல அது கேட்க மாட்டாங்க, பட் ஆனால் தெரிஞ்சுக்கலாம்ல. அப்போ அப்பதான் உனக்கு அந்த நாலேஜே வளர ஆரம்பிக்கும். அது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒருமை பன்மை பிழையை நீக்குங்க.
இது எல்லாருக்குமே தெரியும். ஒருமைனா எப்படி பேசணும், பன்மைனா எப்படி பேசணும். நான் நிறைய COMMUNICATION SKILLS video போடும் போதே அதில் நடத்தியிருக்கேன். அடுத்தது சந்திப்பிழை கண்டறிக, இச்சு இக்கு. இது ஏன்னா இது நமக்கு ஓப்பன் கேண்டிடேட்ல கேட்கல, பட் டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்ல கேட்டிருந்தாங்க. மேபி இந்த முறை ட்விஸ்ட் ஆயிட்டு அப்படியே அவங்களது நமக்கு வரலாம் இல்ல மாதிரி. ஸோ அதனால அந்த மாதிரி ஒரு விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதை தவிர்த்து நீ தெரிஞ்சுக்க வேண்டியது இது ஐந்திணைகள். ஐந்திணைகளுடைய கடவுள்கள் யாரு, அந்த ஐந்திணைகளுடைய சிறு பொழுதுகள் என்ன, அந்த ஐந்து திணைகளுடைய பெரும் பொழுதுகள் என்ன, அவற்றினுடைய நேரம். சிறு பொழுதுன்னா நம்ம என்ன சொல்லுவோம், நண்பகல், வைகரை, யாமம் அப்படின்னு சொல்றோம்ல. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதனுடைய டைம் எந்த டைம்ல இருந்து எந்த டைம் வரையும், காலையில விடியற் காலை 2:30 இருந்து அந்த மாதிரி சம் டைம்ஸ் இருக்கும்ல. ஸோ சிறு பொழுதுகளுடைய நேரங்களை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பெரும் பொழுதுனா காலங்கள், முதுவேநீர் காலம், இளவேநீர், முன்பனி காலம், பின்பனி காலம், இளவேநீர் காலம் அப்படின்னு சொல்றோம்ல. ஸோ அதனுடைய இது வந்து அந்த காலங்கள் என்ன மாதத்தை குறிக்குது, எந்த மாதத்துல இருந்து எந்த மாதத்தை முன்பனி காலம், எந்த மாதத்துல இருந்து எந்த மாதத்தை பின்பனி காலம், எதை கார்காலம் அப்படின்னு சொல்றதை வந்து நல்லபடியா பார்த்து வச்சுக்கோங்க. பெரும்பொழுது இதெல்லாம் நீங்க ஐந்து திணைகளை பொறுத்தவரையும் மூன்று முக்கியமா பார்த்து வச்சுக்க வேண்டியது. ஒன்று தெய்வங்கள், ஒன்று சிறும்பொழுது, ஒன்று பெரும்பொழுது. பெரும்பொழுதுனுடைய காலங்கள், சிறு பொழுதுனுடைய காலங்கள், இதெல்லாம் பார்த்து வச்சுட்டீங்கன்னா உனக்கு மேபி கேட்போது யூஸ் ஆகும். அடுத்தது நூல்களும் நூலாசிரியர்களும். ஓகேவா, இந்த நூலை எழுதியவர் யார், அந்த நூலை எழுதியவர் யாருன்னு ஒரு ரேண்டமா பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா இது நமக்கு மதியம் கேட்கக்கூடிய தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்குமே பயன்படும். அடுத்தது தமிழ் கவிஞர்களுடைய சிறப்பு பெயர்கள், மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார், அந்த மாதிரிலாம் கேட்பாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களையுமே பேசிக்காக என்ன பண்ணுங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க, எளிமையா இருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் நம்மளுடைய செக் லிஸ்ட்ல நம்ம பார்த்தது. ஸோ செக் லிஸ்ட்ல தமிழ்ல எல்லாமே ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சுதா? சேர்த்து எழுதுக, பிரித்து எழுதுக, இலக்கண குறிப்பு, காலம் அறிதல், அதே மாதிரி எல்லாமே ஈஸியா இருக்கும் கொஸ்டின். நான் மறுபடியும் சொல்லிட்டேன், கொஸ்டின்ஸ் are not tough. நீ வந்து காம்ப்ளிகேட் பண்ணிக்காத வரையும். ஓகேவா? அடுத்தது வினா வகை கண்டறிதல், விடைக்கேற்ற வினாவை அமைத்தல், பொருள் அறிக. ஸோ இணையான சொல் அறிகனா எதிர் சொல்லுமே இருக்கும். ஸோ அடுத்தது தமிழ் சொல்லுக்கு நிகரான ஆங்கில சொல், இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோ. இப்போதைக்கு இதுக்கெல்லாம் நீ ரெடி ஆயிட்டு இருந்தேன்னா உன் எக்ஸாமுக்கு ரெடி ஆயிட்டு இருந்தா அர்த்தமே. ஸோ இப்போ இங்கிலீஷ்க்கும் தமிழுக்கும் செக்லிஸ்ட் போட்டோம், மேக்ஸ்க்குமே நான் கூடிய விரைவில் போடுறேன். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.